மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் முதல்ல அஜித் சாருக்கு நன்றி சொல்லணும். எயிட்டீன் இயர்ஸ் கழித்து சார் கூட ஒர்க் பண்ணுற ஒரு சான்ஸ் கிடச்சிது. அதே மாதிரி அத்தனை வருஷம் வந்து சுரேஷ் சந்திரா சாரோட ரிங்டோன் வந்து கனவெல்லாம் பலிக்குதே தான் இருக்கும். ஸோ அவர் சொல்லுவார், என் ரிங்டோன் வச்சது கடைசியாக பலன் கிடச்சிச்சுப்பா அப்படின்னாரு. ஸோ அதுவும் இப்படி ஒரு பிளாக் பஸ்டர் படத்தில் வந்து அசோசியேட் ஆகி அது வந்து ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டை நோக்கி போயிட்டு இருக்குன்ற போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். பயங்கர சந்தோஷமாக இருக்குது. All thanks to Ajith sir and of course Adhik இல்லைன்னா இது நடந்திருக்கவே நடந்திருக்காது. அஹ் ஆதிக்கோட வந்து இது எனக்கு ஒரு ஹேட்ரிக்கு. த்ரிஷா, நயன்தாரா, Mark Antony, Good Bad Ugly. So மூணு படமாக ஒரு காம்பினேஷன், டைரக்டர் கம்போசர் காம்பினேஷனாக ஒரு மூணுமே பிளாக் பஸ்டர் ஃபிலிம்ஸு, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பயங்கர ஹாப்பியான படங்கள். ஸோ thanks Adhik. அஹ் ஏதோ ஒரு டெஸ்டினி, டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேருந்து அவரோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு ஒரு பதிமூணு வருஷம் வந்து அஹ் சேர்ந்து பயணிச்சிட்ருக்கோம். So congrats to you, your father, your family and எப்படி சொல்கிறது, thank you. அதுக்கப்புறம் ப்ரொடியூசர்ஸ் ரவி சார், நவீன் சார், உங்கள் ஃபஸ்ட்டு படம் சென்டிமெண்ட்டாக ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் ஆயிடுச்சு. ஏன்னா தெலுங்குல ஸ்ரீமந்துடு பெரிய பிளாக் பஸ்டர், இப்போ தமிழ்லேயும் ஒரு பிளாக் பஸ்டர். ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய entry with one of the biggest stars in South. So a great entry for you. Best wishes to you sir. And thanks to all the team. என்னோட மியூசிஷியன்ஸ் ஸ்பெசிஃபிக்காக என்னுடைய சவுண்ட் இன்ஜினியர் ஜோசன், என்னோட மியூசிக் ப்ரொடியூசர் ஜோசன், அப்புறம் என்னோட ப்ரோக்ராமர்ஸ் எல்லாருக்குமே, லிரிக்ஸ் ரைட்டர்ஸ், சிங்கர்ஸ் எல்லாருக்குமே thanks. Because இது என்னோட ஒர்க் ஒண்டி இல்லை, இது எனக்கு ஒரு பெரிய டீமே இருக்கிறாங்க. ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு ஐம்பது அறுபது பேர் சேர்ந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் சினிமாட்டோகிராஃபர் அபிநந்தன் நன்றி. எடிட்டர் விஜய், ஆர்ட் டைரக்டர், அப்புறம் நம்ம கல்யாண் sir, thanks sir. Azhar, thank you. அப்புறம் ஆதிக்கோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ஹரிஷ், அந்த ஹோல் டீம், உங்க எல்லாருக்குமே thanks. அப்புறம் all the actors here who done really really well, thank you all. Prasanna sir, Priya, Arjun, and then all the actors here, and thank you all. And ஆடியன்ஸ்க்கு ஒரு பெரிய நன்றி. இந்த படம் இவ்வளோ பெரிய ஹிட் ஆயிருக்கு, இவ்வளோ பெரிய கலெக்ஷன்ஸ் இந்தியாவில் ஒண்டி இல்லை, மலேசியாவில் வந்து ரெக்கார்ட் நம்பர்ஸ் பண்ணிட்டு இருக்கு, ஸ்ரீலங்காவில் சூப்பராக பண்ணிட்டு இருக்கு, எல்லா இடத்துலையுமே சூப்பராக போயிட்டு இருக்கு. So thanks to the audience for making this film a blockbuster. Thank you. Thank you.
Thank you. And uh, it's time to thank the producers first. Uh,